த்து வேளக்கிய கோ கோட்டு மேல் குத்து வேளக்கிய கோ கோட்டு மேல் மெத்தென்ற பஞ்ச பஞ்சாயனத்தின் மேலே மெத்தென்ற பஞ்ச சாயனத்தின் மேலே கொத்தலர் பூங்குழல் நப்பினை கொங்கை மேல் கொத்தலர் பூங்குழல் நப்பினை கொங்கை மேல் வைத்து கிடத மலர் மார்பாய் வாய்த்திரவாய் வைத்து கிடந்த மலர் மார்பாய் வாய்த்திரவாய் மைத்தடங்கால் நீயுமடனை மைத்தடங்கண்ணினால் நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஓட்டங்காள் எத்தனை போதும் துயிலழ ஓட்டாய்காள் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமென்று தகவலொரே பாவாய் தத்துவமென்று That belore